கணவன் மனைவி இடையே பிரச்சனையில் பூச்சி மருந்து குடித்து வீடியோ வெளியிட்டு இறப்பு. திருப்பத்தூர் மாவட்டம் குசிலாப்பட்டு காவல் நிலையத்துக்கு உட்பட்ட கல்லுக்குட்டியை சேர்ந்த பிரவீன் அவரது மனைவி நந்தினி இருவரும் கருத்து வேறுபாடு காரணமாக கணவன் மனைவியிடையே பிரச்சனை வந்துள்ளது. மனைவி Nandini Shriram finance corporation finance லிமிடெடில் வேலை செய்து வருகிறார். அவர் வேலை செய்யும் இடத்திலேயே சென்று கணவன் பிரச்சனை செய்ததாக கூறப்படுகிறது. இதனால் மனைவி நந்தினி திருப்பத்தூர் மகளிர் காவல் நிலையத்தில் கணவர் மீது புகார் மனு கொடுத்துள்ளார். நேற்று இரவு வீடியோ ஒன்றை வெளியிட்டு மனம் உடைந்த கணவர் பிரவீன் பூச்சி மருந்து குடித்து இறந்துள்ளார்.
வணக்கம் நண்பர்களே, என் பேர் பிரவீன்குமார். என் நந்தினி, என் ஒய்ஃப் பேர் நந்தினி. எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கல்யாணம் ஆச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் மூணு வருஷமாக கணவன் மனைவியாக வாழ்ந்திருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா என் மனைவி மூணு மா ஆறு மாதமாக என் கூட த வாழலை. உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரீசெண்டாக ஒரு மூணு மாதத்துக்கு முன்னே ஒய்ஃபை கத்தியால் குத்துனன்ற மாதிரி எல்லாம் பேசி என்னை இது பண்ணியிருப்பாங்க, நியூஸில் வந்திருக்கும். அது ஏன் பண்ணேன்னா, என் ஒய்ஃப் வந்து இன்னொருத்தரோட தகாத உறவில் இருந்தாங்க. அதை கேட்க தான் கேட்க போய் தான் அவங்களுக்கும் எனக்கும் வாக்குவாதம் வந்து நான் அந்த மாதிரி செஞ்சேன் அந்த மாதிரி செஞ்சேன். இது அவங்க அம்மாவுக்கும் தெரியும், தமிழ்மணி அவங்க அண்ணன் தமிழ்மணி அவனுக்கும் தெரியும். அவனுக்கு தெரிஞ்சு அவனை கேட்கும் போது அவன் வந்து என் அம்மா என் தங்கச்சி வந்து த அதாவது வந்து அவங்க லவ் பண்ணுற பொண்ணுக்கிட்ட சொல்லியிருக்கான், என் தங்கச்சி ம மனசில் வேறு யாரோ இருக்காங்க, அதனால தான் அவங்க கூட போய் வாழ மாட்டேன்னு அவனும் சொன்னான். அவன் வாட்ஸ்அப் சேட்டிங்லேயும் நிறையா ப்ரைவேட் சேட்டிங்ஸில் ப சேட் பண்ணியிருக்கான் ஸ்ரீதரன்றவங்ககிட்ட. அவங்க ஆஃபீஸில் வேலை செய்கிறோம், ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க கூட தான். அதுவும் எனக்கு தெரிய வந்து இதனெல்லாம் கேட்க போய் இதான் எனக்கும் அவளுக்கும் பிரச்சனை ஆகி வாக்குவாதம் ஆகி இது ஆஃபீஸில் இப்போ நான் போயிட்டு கேட்கும் போது தான் அவள் ஆமாம் என்ன இப்போ உனக்கு நான் அப்படி தான் இருப்பேன்ற மாதிரி சொல்ல வந்ததுனால தான் நான் அவளை கத்தியால் குத்தினேன். மற்றபடி எனக்கும் அவளுக்கும் வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு இப்போ நான் வந்து அவளை கத்தியால் குத்துனதுக்காக கண்டிஷன் பெயிலில் கையெழுத்து போட்டுட்ருக்கேன். இப்போ கையெழுத்து போட்டுட்ருக்கும்போது கடந்த இருபத்தி எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா என்னை மகளிர் காவல் நிலையம் கையெழுத்து போட போ இது டவுன் ஸ்டேஷனில்.